இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒத்தாசை அனுப்பி நம்மை ஆதரிப்பார். சங்கீதம் இருபது இரண்டு. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. இயேசு ராஜா தமது பரிசுத்த ஸ்தலமாகிய பரலோகத்திலிருந்து நித்தமும் உதவி அனுப்பி கொண்டே இருக்கின்றார். சீயோன் அவர் தங்குமிடம். சீயோனிலிருந்து கர்த்தர் நமக்கு உதவி செய்து ஆதரிப்பார். இன்று அவர் தங்கும் தூய வாசஸ்தலமாக நாம் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு லிஃப்ட் கொடுப்பவர்களை விட நம்மை உயர்ந்த ஸ்தலங்களில் லிஃப்ட் பண்ணுகிற கர்த்தரின் ஒத்தாசையை நம்பியிருப்போம். நமக்கு கிஃப்ட் கொடுக்கும் நண்பர்களை பார்க்கிலும் தம்மையே கிஃப்டாக கொடுத்த இயேசுவின் அன்போடு இணைந்திருப்போம். அவரது உதவும் கரத்தையே நோக்கியிருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் பலர் ஷிஃப்ட் ஆகி போகியிருக்கலாம். எப்பொழுதுமே ஒரு பெரிய ஷிஃப்டை தந்து நமக்கு ஆதரவாக ஆறுதலாக இயேசு நம்மோடு இப்பொழுதும் எப்பொழுதும் இருக்கிறார் என்பதை எண்ணி எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்களுக்கு உதவி செய்கின்றவர், ஒத்தாசை அனுப்புகிறவர், எங்களை ஆதரிப்பதற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.